தமிழர்களின் number 1 choice Tamil matrimony.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
வாஸ்துக்கும் அந்த வளர்ப்பு பிராணிக்கும் என்ன சார் சம்பந்தம் இருக்கு?
உங்களுக்கு வரக்கூடிய ஒரு தீமையை அது வாங்கி நம்மளை வந்து நல்வழிப்படுத்தும். ஒரு வீட்டில் ஒரு மரணம் நடக்க போகுது அப்படின்னாக்கா வளர்த்த சேவல் இறக்கும், பசுமாடு இறக்கும், கண்ணுக்குட்டி இறக்கும். காலையில் காகத்துக்கும் இரவில் நாய்க்கும் உணவு வைக்கணுன்றது சாஸ்திரம் சொல்லுது. இதெல்லாம் பண்ண பண்ண உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மா உங்களை விட்டு விலகும். இதுக்கு நீ எந்த கோயிலுக்கும் போக வேண்டாம், எந்த வழிபாடும் பண்ண வேண்டாம். உங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய வளர்ப்பு பிராணிகளுக்கு நீங்கள் உணவு போட்டாலே போதுமானது. அதுவே உங்கள் வினையை கழிச்சிக்கிட்டே இருக்கும். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செய்வன சூன்யம் நிறைய வச்சுட்டாங்க. ஒரு ஆடு அந்த வச்ச மாந்திரிகத்தை பூரா அதை சாப்பிட்டு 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 அவங்கள காப்பாற்றிருக்கு. என்ன பண்ணிட்டாங்க, பசுமாடு இருந்தால் 33 கோடி தேவர்கள் இருக்கிறதாக ஐதீகம். கழுதை இருந்துச்சுனாக்கா இந்த பேய் பிசாசு எதிர்மறை எதுவுமே கிட்ட வராது. பழமோ காய்கறிகளோ கீரைகளோ இல்லை தவிடோ பின்னாக்கோ எதுனாலும் எருவு மாட்டுக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய உயிர் உறக்கத்தில் பிரியும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகளில் பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்துன்னு பல்துறை வித்தகரா இருக்கக்கூடிய பழனி முருகன் ஐயா தான் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நம்ம எல்லாருமே வாஸ்துவை பத்தி நிறைய விஷயங்கள் பார்க்குறோம் சார். இந்த வாஸ்துக்கும் வளர்ப்பு பிராணிகளுக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், நீங்களும் பிராணிகள்லாம் வளர்ப்பீங்கல்ல சார், வாஸ்துல பெரிய ரிசர்ச்லாம் பண்ணியிருக்கீங்க. அப்படி வாஸ்துக்கும் அந்த வளர்ப்பு பிராணிக்கும் என்ன சார் சம்பந்தம் இருக்கு?
அதாவதுமா, அந்த வளர்ப்பு பிராணிகள் அப்படிங்கிறது அது ஒரு ஆத்மா தான். எப்படி செடி கொடி ஒரு ஆத்மாவோ அது மாதிரி பிராணிகளும் ஒரு ஆத்மா தான்.
அந்த மாதிரி.
நம்ம மனித உடல் தாங்கிய உயிர் இது ஒரு ஆன்மா.
ம்
அது மாதிரி குருவி புல்லாகி புருடாகி பட்சியாய் பரம்பையாய் பாம்பாய் பல்வகை மிருகமாய் பேயாய் கடங்களாய் வல்ல அசுரராய் எல்லா பிறப்பும் தாவர சங்கமத்தில் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்த எம்பெருமான மாணிக்கவாசகர் சிவபுராணத்தை சொல்கிற மாதிரி எல்லா உயிர்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது.
ம்
உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா தான் இல்லைங்களா? இப்போ வந்து இந்த கோழி வளர்க்குறது, சேவல் வளர்க்குறது, ஆடு வளர்க்குறது, மாடு வளர்க்குறது, வளர்ப்பு பிராணிகள் வளர்க்குறாங்கல்ல. இதில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டை ஒட்டி கிராமங்களில் பூராமே வளர்ப்பாங்க.
ம்
கோழி கூடு இருக்கும், ஆடுக்கு தனியாக ஆடு மாடு கோழி அவங்களுடைய உறவாகவே அது கருதப்படும். சேவலும் கோழி குதிரை எல்லாமே அவங்களுடைய சகோதரத்தன்மையாக கருதப்படும், சகோதரித்தன்மையாக கருதப்படும். கோமா பசுமாடு இது எல்லாமே அவங்களோட பின்னி பிணைந்தது.
ம்
அதுக்கு இதுக்கு நம்ம வந்து வித்தியாசப்படுத்த முடியாது. உங்களுக்கு வரக்கூடிய ஒரு தீமையை அது வாங்கி நம்மளை வந்து நல்வழிப்படுத்தும்.
ஒரு திடீர்னு ஒரு ஒரு துன்பம், ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு மரணம் நடக்க போகுது அப்படின்னாக்கா யாராவது ஒரு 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 வளர்த்த சேவல் இறக்கும், பசுமாடு இறக்கும், கண்ணுக்குட்டி இறக்கும். இந்த மாதிரி அந்த வளர்ப்பு பிராணிகள் அந்த துன்பத்தை வாங்கி அவங்க அவங்கள ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க.
ம்.
ஏன்னா ஒரு வீட்டில் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு குழந்தை பிறக்குது மதுரை பக்கத்தில். அந்த குழந்தைய பிறந்து வீட்டுக்கு கூட்டி வர போகிறாங்க. கூட்டி வரும்பொழுது அந்த குழந்தை நல்ல நேரத்தில் பிறக்கலை, இந்த குழந்தை பிறந்தாக்கா வீட்டில் யாருக்காவது மரணம் நடக்கக்கூடிய இதில் இருக்குது அப்படின்னு ஒரு ஜோதிடர் கணிச்சு சொல்கிறார்.
ம்.
இதுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது சரி ஆஸ்பத்திரியிலேருந்து வீட்டுக்கு அந்த குழந்தைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க. வீட்டுக்குள்ளே நுழையிற போகிறாங்க. அவங்க வீட்டில் இருக்கிற கண்ணுக்குட்டி உடனே படபடன்னு துடி துடிச்சு நல்லா இருந்தாங்கன்னு உடனே இறக்குது. இந்த குழந்தை உள்ளே போகுது, அந்த அங்கே கண்ணுக்குட்டி இறக்குது. இது நடந்த சம்பவம். இப்போ அவங்க வீட்டு நல்லா இருக்காங்க. அங்கே வரக்கூடிய துன்பத்தை அது வாங்கிட்டு வெளியேறிடுச்சு. மாடு லேசாக நினைக்கக்கூடாது, அது ஒரு ஆன்மா. அப்போ இந்த மாதிரி வரக்கூடிய துயரங்களை சரி பண்ணுவதற்காக வளர்ப்பு பிராணிகள் நிறைய இடங்கள்ல இருக்குது.
அந்த
அது வந்து நமக்கு தெரியாது, தெரியாமல் நம்மளை காப்பாற்றி கொண்டு இருப்பதால் அந்த வளர்ப்பு பிராணிகளுடையது. அதை நம்ம வளர்க்கலாம். இடம் பொருள் பார்த்து நம்ம வளர்க்குறது விசேஷமானது ஒன்று. இதில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நம் யாவருக்குமா உண்ணும் பொழுது ஒரு கைப்பிடி அப்படின்னு திருமூலர் சொன்ன மந்திரத்தை எடுத்துகிட்டு நம்ம சாப்பிடும் பொழுதெல்லாம் அந்த உணவை எடுத்து நம்ம வளர்க்கக்கூடிய நாய், கோழி, சேவல், ஆடு எல்லாத்துக்குமே நம்ம அதை பகிர்ந்து கொடுக்கலாம் உண்ணும் பொழுது.
ம்.
அப்போ அதுகளும் சேர்ந்து வளரும் பொழுது ரெண்டு விஷயம், காலையில் காகத்துக்கும் இரவில் நாய்க்கும் உணவு வைக்கணுன்றது சாஸ்திரம் சொல்லுது.
ம்.
பட்சிகளில் காலையில் பட்சிகளுக்கு வைக்கலாம், இரவில் உணவு. இதெல்லாம் பண்ண பண்ண உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மா உங்களை விட்டு விலகும்.
ம்.
பிராணிகளுக்கு உணவு படைக்க படைக்க உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மா பல ஜென்மங்களை செய்த பாவ கணக்கெல்லாம் குறைக்கப்படும். நம்ம மனிதரை தேடி தேடி சாப்பாடெல்லாம் போட முடியாது.
ம்.
இது ஒரு வகை. சில நேரங்களில் இந்த பிராணிகள்லாம் போன ஜென்மத்தில் உங்களுக்கு நன்றி செலுத்தாத மனிதர்கள் இந்த ஜென்மத்தில் உங்கள் வீட்டில் நாயாக பிறந்திருப்பாங்க, நாயாக வந்திருப்பாங்க நன்றி செலுத்தணுன்றதுக்காக.
ஓ.
இதெல்லாம் அவங்க வீட்டில் நாயாக பிறக்கிறது, கழுதையாக பிறக்கிறது, இதுதான் அவங்க அவங்க வளர்ப்பு பிராணிகளாக வரும். இதில் டெய்லி நம்ம உணவு வைக்க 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 முக்கியமான விஷயம் என்னென்னா அவங்களுடைய முன்வினை தோஷம் கழிஞ்சிக்கிட்டே வரும் டெய்லி. உங்களை அறியாமல் நீங்கள் இதுக்கு நீ எந்த கோயிலுக்கும் போக வேண்டாம், எந்த வழிபாடும் பண்ண வேண்டாம். உங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய வளர்ப்பு பிராணிகளுக்கு நீங்கள் உணவு போட்டாலே போதுமானது. அதுவே உங்கள் வினையை கழிச்சிக்கிட்டே இருக்கும். அது வந்து உங்களுக்கு வரக்கூடியதெல்லாம் வாங்கிக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செய்வின சூன்யம் நிறைய வச்சுட்டாங்க. ஒரு ஆடு அதை அந்த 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 வச்ச மாந்திரிகத்தை பூரா அதை சாப்பிட்டு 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 அவங்கள காப்பாற்றிருக்கு.
ம்.
தெரியுங்களா?
என்ன பண்ணிட்டாங்க, அந்த வீட்டில் வந்து ஒரு விசேஷம் வைக்கிறாங்க. வைக்கும் பொழுது அந்த ஆடை வந்து பலி கொடுத்து படையல் போடுறதுக்காக கெடா வெட்டிட்டேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, 2 ஆடையும் சேர்த்து வெட்டுறாங்க. இது வந்து சேலத்து பக்கம் நடந்த உண்மை சம்பவம். வெட்டி பலி கொடுத்துட்டு அவங்க அந்த பொங்கலை அந்த படையல் போடும் பொழுது அந்த கெடாவை உரிக்கிறவன் உரிக்கும் பொழுது பயந்து போய் அவன் உணவரை, சார் வாங்க இங்கே வாங்க வந்து பாருன்னு பார்த்தா அது வயிற்றுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல தாயத்து முடி, அதாவது செய்வனை செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் யூஸ் பண்ணாங்களோ இது எல்லாமே அந்த கெடாவோட வயிற்றுக்குள்ளே இருந்தது.
ம். அது எல்லாமே. ம்.
அதை பார்த்துட்டு அந்த அம்மா அந்த குடும்பம் எல்லாரும் அப்படியே கதறி அழுதாங்க. நீ என்னை காப்பாற்றிருக்கியா நீ, அந்த ஆடு வந்து உயிர் விட்டுடுச்சு, வெட்டிட்டாங்க.
ஆமா.
வெட்டினதுக்கப்புறம் அது அந்த உள்ளுக்குள்ளே அந்த மாந்திரிக சம்மந்தப்பட்ட செய்வன சம்மந்தப்பட்ட பொருளெல்லாம் அந்த அந்த கடா சாப்பிட்ருக்கு.
ம்.
இவங்களுக்கு வர வேண்டியதை, ஆமாம், அது அப்புறம் தான் தெரியுது அவங்களுக்கு வந்து இந்த கடை அங்கேயே இருந்துட்டுன்னா பக்கத்து இருக்காரங்களுக்கு பகைமை சண்டை உணர்வுகள் வைக்கும் பொழுது அவங்க சூனியம் வச்சதை இந்த கடா எடுத்தது.
அது வாங்கியிருக்கு.
இது பார்த்தா உள்ளுக்குள்ள ஒரே முடி தாயத்து தகடு எந்திரம் என்னென்னமோ இருந்துச்சுமா.
ம் ம் ம்.
அவங்க பார்த்துட்டு நமக்கு இவ்வளோ பெரிய இது நம்மளை காப்பாற்றிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுட்டு அந்த கறியை சாப்பிட கூட அவங்களுக்கு மனசு வரல. அவங்க வேண்டாம், நம்மளை காப்பாற்றிருக்கானே இவன், அவனை வந்து ஒரு பேர் சொல்லி கூப்பிடுவாங்க அந்த ஆடை. அவனை வந்து அந்த பேரை சொல்லி சொல்லி அழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் அவங்க எங்கிட்ட இந்த கதை இதை இந்த சொன்னாங்க, சார் இந்த மாதிரி நான் அப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா உங்களுக்கு இப்படிலாம் நமக்கு வரக்கூடிய பேர் ஆபத்தை நாம் தவிர்க்க முடியலை, ஆனால் நாம் வளர்த்த பிராணிகள் நம்மளை காப்பாற்றி தவிர்த்திருக்கு. இதெல்லாம் உண்மை. நிறைய இடங்களில் நாய் காப்பாற்றிருக்கும். இதெல்லாம் அவங்கவுங்க அனுபவத்தில் பார்த்தா தான் தெரியும். ஒரு வீட்டில் பாம்பு வந்தால் நாய் கடித்து பாம்பு, அப்போ அவங்கெல்லாம் அது அவங்களோட அருமை தெரியும்.
கடிச்சு.
ஆகா நம்மளை காப்பாற்றிருக்கானே இவன், இல்லைங்களா? அப்போ அது பிராணிகளுடைய பலம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது இல்லை. அப்படி வரும்பொழுது பசுமாடு இருந்தால் 33 கோடி தேவர்கள் இருக்கிறதாக ஐதீகம்.
ஐடி.
கழுதை இருந்துச்சுன்னா கழுதை வந்து தலைவத்தில் கழுதை வச்சுருப்பாங்க. கழுதை இருந்துச்சுனாக்கா இந்த பேய் பிசாசு எதிர்மறை எதுவுமே கிட்ட வராது.
ம்
ஆமாம், கழுதை பக்கத்தில் கழுதை கணைச்சாலே போதும்.
ம்.
அதனால தான் கழுதை வச்சா கழுதை படம் வச்சா என்னை பாரு யோகம் வரும்னு வச்சு அது ஒன்று.
யோகம் வரும்.
இதெல்லாம் காட்டிலும் வாழும் பொழுது இவையெல்லாம் நமக்கு தேவை.
ம்
நம்ம வாழ்க்கை முடியும் காலகட்டத்தில் அந்திம காலத்தில் தான் நமக்கு ரொம்ப முக்கியமான தேவை ஒரு மிருகம், ஒரு விலங்கு வேணும்.
ம்.
அது என்னன்னு கேட்டிங்கன்னா எருமை மாடு.
ஏன் சார்?
ஏன்னா எல்லாரும் பசுமாட்டுக்கு போய் கீரையை கொடுக்குறீங்க, பசுமாட்டுக்கு தானியம் கொடுக்குறீங்க, பசுவை யாவருக்குமா பசுவுக்கு ஒரு வாயுரை, பசு பசு பசுன்னு எல்லாம் சொல்கிறீங்கல்ல.
ம்.
ஆனால் எருமை மாடை விட்டுறீங்களே, அதுவும் பால் தானே கொடுக்குது.
எருமை மாடு என்ன, எருமை மாடு என்ன, எருமை மாடு வந்து இந்த உடலை விட்டு உயிரும் ஆன்மாவும் வழி இல்லாமல் பிரியணும் அப்படின்னா எருமை மாட்டினுடைய தயவு வேணும்.
ம்.
நீங்கள் வாழும் பொழுது எருமை மாட்டுக்கு அதுக்கு வந்து பழமோ காய்கறிகளோ கீரைகளோ இல்லை தவிடோ பின்னாக்கோ எதுனாலும் எருமை மாட்டுக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய உயிர் உறக்கத்தில் பிரியும்.
ஓஹோ.
முக்கியமானது வந்து நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம அறியாமல் நம்மளுடைய ஆன்மா உயிர் உடலை விட்டு பிரிஞ்சு போகும். இதுக்கு ரொம்ப முக்கியம் எருமை மாடு.
ம்ஹும்.
நிறைய பேர் நான் சொல்லியிருப்பேன், ரொம்ப இழுத்துட்டு கிடப்பாங்க, சார் ரொம்ப இழுத்துட்டு கிடக்குறாங்க அப்படின்னு. ரெண்டு விஷயம், நம்ம எருமை மாட்டுக்கு போய் தானம் கொடுத்துட்டு வாடிமே. எருமை மாடு தானம் கொடுத்தா நல்லா இருக்கிறவங்க நல்ல ரொம்ப சிவியராக இருக்கும், எந்திரிச்சு உட்காந்து நல்லாயிடுவாங்க. இல்லாட்டி அவங்களுக்கு காலம் முடிஞ்சிச்சுனாக்கா அவங்களுக்கு வேதனை இல்லாமல் அந்த மரணம் நிகழ்ந்துடும்.
பசுமாடு கேள்விப்பட்டிருக்கோம் சார், எரும மாடு நீங்க சொல்லி புதுசா இருக்கு.
ஆமாம், நான் ஒருத்தவங்களுக்கு வந்து மதுரையில் எருமை மாட்டுக்கு இது மாதிரி கொடுங்கன்னு சொன்னேன். அவங்க எருமை மாடு கொடுக்கும், எருமை மாடை வாங்காமல் ஓடுது.
ம்.
அவங்க தொடர்ந்து கொடுக்க முயற்சி பண்ணுறாங்க, எருமை மாடு வாங்கவே மாட்டேங்குது. அந்த அம்மா வந்து கனரா பேங்கில் வேலை பார்க்குறாங்க. அவங்க வந்து, சார் நான் மற்றவங்க கொடுத்தா அந்த எருமை மாடு வாங்குது சார், நான் கொடுத்தா மட்டும் தெறிக்க ஓடு வாங்க மாட்டேன். ஏன் சார் எனக்கு மரணம் வந்து ரொம்ப கோரமாக இருக்குமா சார் அப்படின்னு அந்த மாதிரி அந்த பயம் வந்துடுச்சு. ஏமா இல்லை சார், நானும் தொடர்ந்து ஒரு மாதம் ட்ரை பண்ணுறேன் சார், எருமை மாடு வாங்கவே மாட்டேங்குது சார் என்கிட்ட மட்டும்.
ம்.
எனக்கு அந்த கவலை பெரிய கவலை ஆயிடுச்சு சார் நீங்கள் சொன்னதுக்கப்புறம். ஏவா என்னவா இது? சரி நான் சொன்னேன், நீங்கள் பழம் என்னவா கொடுத்தீங்கன்னா வாழைப்பழம் தான் கொடுக்க சார், அதை விட்டுடுமா. எருமாடு சொன்னாங்க, தவிடு தானியம் புண்ணாக்கு இதை மாதிரி நீ வாங்கி கொடுத்துரு, அதை எப்படி சாப்பிடும்ல. அதுக்கப்புறம் தான் சரி இப்படின்னா வாங்கி வாங்கி கொடுமா அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த அம்மா அவங்க மாடு எருமை மாடு வளர்க்குறவங்கள்ட்ட போய் தவிடு இதெல்லாம் வாங்கி கொடுத்து கலைஞ்சாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா திருப்தி, சார் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பயம் வந்துருச்சு அவங்களுக்கு, என் மரணம் வந்து கோரமாக இருக்குமா சொன்னதுனால அவங்க அதை செஞ்சு.
ம். ம். கோரமா.
அதனால் வந்து எருமை மாடும் நமக்கு வேணும். இன்னொன்று, தென்புலத்தாருக்கு வந்து எருமை மாடு தான் முக்கியம். ஏன்னா யம தர்மராஜனுடைய வாகனம் வந்து எருமை, தர்மராஜனுடைய வாகனம் வந்து எருமை.
ம்.
எருமை மாடை வந்து என்ன பண்ணால், எருமை மாடு தானம் கொடுக்குறாங்கல்ல, பசுமாடு தானம் கொடுக்க மாதிரி எருமை மாடும் தானம் கொடுக்கலாம்.
ம்.
பசுமாடு தானம் வீட்டுக்குள்ள வந்து புது வீடு புதுமண பூவிழா எல்லாரும் பசுமாடை கொண்டாந்து கோமாதா கோ பூஜை பூஜை எல்லாம் பண்ணி கொண்டு போகிறான் இல்லைங்களா?
கோமாதா. ஆமா.
ஆனால் உங்களுடைய முன்னோர்களுடைய அருளாசி வேணும் அப்படின்னா எருமை மாடை பூஜை பண்ணணும்.
ம். ஓ, முன்னோர்கள் ஆசி வேணும்னா எருமமாடு பூஜை பண்ணணும்.
எருமை மாடு ஏன்னா தென்புலத்தார் அங்கே தான் இருக்காங்க.
ஆ.
தேவர்களுக்கு வந்து பசுமாடு, முன்னோர்களுக்கு எருமை மாடு.
ஆ ஆ ஆ.
ஆனால் அமாவாசை அன்னைக்கு எல்லாம் பசுமாட்டுக்கு தான் அகத்திக்கீரை அகத்திக்கீரை எல்லாம் கொடுப்பாங்க, எருமாட்டுக்கு கொடுக்கும்.
அகத்திக்கீரை கொடுப்பாங்க.
அது மகிஷாசுரன் அசுரன் பற்றி சொல்லுவாங்க.
ம் ம்
ஆனால் இது வேற கணக்கு. ஏன்னா திருநீலக்குடின்ற ஊரில் எருமை மாடை வந்து சும்மா ஒரு தகடில் எழுதி இந்த ஆயில் ஹோமம் பண்ணுவாங்கள்ல, ஆயுசு ஹோமம் பண்ணுறதுல ஆயுளுக்கு பங்கம் உண்டு, உயிருக்கு அவங்களுக்கு வந்து ரொம்ப சிரமப்படுற, உயிர் ஆயுள் கம்மி அப்படின்ற ஒரு இது பயம் இருந்துச்சு அப்படின்னாக்கா தகடில் எருமை மாடு வரைஞ்சி அந்த எருமை மாடை நினச்சி அந்த பூஜை பண்ணி அதை கொண்டு போய் கோயில் உண்டியலில் போட்டிருக்காங்க, யாகத்தில் கலந்துருக்கிறாங்க.
ம் ம்
எருமை மாடு வாங்கி கொடுக்க முடியாத பட்சத்தில் தகடில் எருமை மாடை வரைஞ்சி அந்த மாதிரி கொடுத்து தோஷத்தை நிவர்த்தி பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அப்போது ஒவ்வொரு பிராணிகளுக்கும் ஒரு விதமான இது இருக்குது.
ம்.
இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா பூரா யானை வளர்க்குறாங்க.
ஆமா.
கேரளாவில் யானை வளர்க்குறாங்க, ராஜஸ்தானில் ஒட்டகம் வளர்க்குறாங்க. ஏன் அதெல்லாம் அவங்க அவங்களுக்கான அது அதுக்குரிய பலன் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மதுரை பக்கம் ஜல்லிக்கட்டில் போகிற காளமாடு, காளமாடு ரிஷபராசி, காலதேவருடைய ராஜி, காலதேவனான இறைவன், அதாவது எம்பெருமான் சிவபெருமான் வந்து அமர்ந்து வரக்கூடிய வாகனம் காளமாடு.
ம்
இது அறம்னு பேர், தர்மம்னு பேர், காளை வாகனம்னு அவருக்கு பேர். காளை வாகனம் யார்? இறைவன், எம்பெருமான் சிவபெருமான். அப்போது இந்த காளை வாகனத்தை வளர்க்குறவங்க வீட்டில் சிவபெருமானுடைய ஆட்சி அருளாசி நிச்சயமாக இருக்கும், தர்மத்தின் ஆட்சி நிச்சயமாக இருக்கும், அறத்தின் ஆட்சி நிச்சயமாக இருக்கும். இப்போ ஒவ்வொரு தெய்வங்களுக்குள்ள வாகனங்களை நம்ம வைக்கும்போது, இப்போ அம்பாளுக்கு சிங்கம், ஐயப்பனுக்கு புலி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாகனம் நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா?
ம்
அப்போ இதெல்லாம் வீட்டில் வச்சு வளர்க்க முடியுமா? முடியாது. வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடியதை நம்ம வளர்க்கலாம். வளர்க்க முடியாத பட்சத்தில் அந்தந்த வாகனங்களுடைய உருவத்தை படமாக வச்சு நம்ம வீட்டுக்குள்ள வச்சுக்கலாம்.
ம்
எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம மளிகை கடை நம்ம வச்சுருந்தோம் ஒரு காலகட்டத்தில்.
ம் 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 ம்.
பக்கத்தில் ஒரு டெய்லர் கடை, இன்னொரு கடை. எலி வந்து நிறைய இடங்கள தொந்தரவு பண்ணும் எலி.
ஆமா.
நான் என்ன பண்ணுவேன்னா, நேராக பிள்ளையார் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த மூஞ்சிரு வாகனத்துக்கு கொண்டு போய் நாட்டு சர்க்கரை, வெல்லம் இதெல்லாம் வச்சு நான் வந்து அந்த மூஞ்சிருவா வணங்கிட்டு வருவேன். எலி ஒரு தொந்தரவு பண்ணாது என் கடையில், எதையுமே செய்யாது. பக்கத்து கடைக்கார உண்டு இல்லையே நினைக்கிறேன், பீச்சு துணியெல்லாம் கட் பண்ணி போட்டு ஒரு எலி அடித்தா அந்த எலி அவ்வளவு பண்ணிடும். நிறைய இடங்கள் நீங்கள் இந்த எலி தொந்தரவு உள்ளவங்களுக்கெல்லாம், நான் எங்கள் வீட்டில் எலி பொறியே கிடையாது. இப்போவும் எலி தொந்தரவு, அடுத்த வீட்டு பக்கத்தில் எலி அவ்வளோ எலி தொந்தரவு பண்ணுது.
ம்
நம்ம வீட்டில் எலி தொந்தரவே வராது. ஏன்னா நம்ம அதுக்குரிய இடத்துல போனால் அதுக்கும் ஞானம் உண்டு, அறிவு உண்டு, ஒரு அறிவு உண்டு. அதுக்கும் தெரியும் நம்மளை இது பண்ணுறோம் வைக்கிறோம், எல்லாத்துக்கும் அறிவு இருக்குது, அறிவு இல்லாத இல்லை. இருக்கிறதுலே கேட்கும் திறன் அதிகமாக உள்ளதுன்னா பாம்பு, நாகம்தான்.
ம். ஆனா அது காதுக்கு, அது காது இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல,
காது இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, ஆவா, அதுதான் இருக்கிறதுலையே அதிகமாக ஷார்ப்பானது நாகம் மட்டும். நீங்கள் இதை பற்றி பேசினா எங்கேயோ பாம்புக்கு உடனே தெரியும், கேட்கும்.
நம்மளை பத்தி பேசுறாங்க.
அவ்வளவு சார்பு நாகத்துக்கு மாத்திரம். எங்கே இருந்தாலும் அது உடனே வந்துடும். நாகத்துக்கு மட்டும் ஏதாவது சில பாம்பு காதுன்னு சொல்லுவாங்க, அவனுக்கு பாம்பு காதுடா.
ம். பாம்பு காது.
ஏன்னா பாம்புக்கு காதே இல்லை, அப்புறம் பாம்பு காது அப்படின்னா கேட்கக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு.
ம் ம்
நாகத்துக்கு மாத்திரம் அவ்வளோ வலிமை உண்டு. சில இடங்கள்ல என்ன அந்த பாம்பு வளர்க்கக்கூடாதுமாங்க சில நாகம். ஏன்னா பாம்பாட்டி குடிசைன்னு சொல்லி முதல்ல அருப்புக்கோட்டை பக்கத்தில் என்ன அந்த இருளர்கள் இருக்காங்க. பாம்பு வீட்டை சுற்றி வீட்டுக்குள்ளேயே பாம்பு பாம்பு அடிக்கடிக்கு வச்சுருப்பாங்க. அதெல்லாம் சாப்பிட படுப்பாங்க எல்லாம். எனக்கு தெரிஞ்சு வீட்டில் 50 பாம்பு 100 பாம்பு வச்சுருந்தாங்க. பொட்டி பொட்டியாக அடிக்கடிக்கு அடிக்கடிக்கு வச்சுருந்தாங்க. அதில் உன் ஃப்ரெண்டு என் கூட ஒருத்தன் படித்தான். அவங்க வீட்டில் பாம்பு பிடிக்க, அவன் காட்டுக்கு கூட பாம்பு கையில் பிடிக்கும், எப்படி தான் பிடிக்காதுன்னு அவனுக்கு மட்டும் அது பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. அதாவது இந்த மிருகங்களோட வாழ்கிறவங்க எல்லாருமே, புரியுங்களா? இப்போ ஆப்பிரிக்கா கண்டத்துலலாம் மிருகங்களோட வாழ்கிறாங்க அவங்க எல்லாருமே.
ம் ம்.
அப்போது இந்த வளர்ப்பு பிராணிகளில் வந்து எது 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 செய்யும் அப்படின்னா நம்முடைய கர்மாவையும் ஊழ்வினையும் போக்குறதெல்லாம் வளர்ப்பு பிராணிகள் முக்கிய பங்கு வகிக்குது. இதுக்கு வாஸ்துக்கோட தொடர்பு எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீட்டில் உள்ள கர்ம பலனை போக்குறது தான் அதனுடைய வேலை. வாஸ்துங்கிறது வந்து அதோட சம்மந்தப்பட்டாலும் நம்முடைய ஆன்மாவுடைய இன்னொரு பங்கு தான் இந்த விலங்கினங்கள். அதனால் இந்த வாஸ்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த விலங்குகளுக்கு அது நம்மளோட வாழக்கூடிய உயிரினங்கள் தான் எடுத்துக்கிடணும். அதுக்கும் இதுக்கும் தொடர்பு வராது. இருந்தாலும் அது நம்ம வளர்க்கிறதுனால சில நன்மைகள் நமக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பா சார். ஏன்னா வாஸ்து அப்படிங்கிற பட்சத்துல நம்ம எல்லாருக்குமே நிறைய விஷயங்கள் தெரியும். இப்ப நிறைய பேருமே இந்த காகம், குருவி, கிளி நிறைய தானங்கள் பண்றாங்க. அதுக்கும் வாஸ்துக்குமே இவ்வளோ
ஆமாம் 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 ஆமாம். அதாவது இந்த குருவி தானாக கூடு கட்டும் சில வீடுகள்.
ம்.
அந்த நல்ல சுபிட்சமாக இருக்கும் அந்த வீடு. கூடு கட்டும் போது அதை கூட வந்து அதை கிளைக்கக்கூடாது. ஒரு முட்டை போட்டிருக்கோம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு எட்டுக்கால் பூச்சி ஒருத்தர் அடித்து அவருக்கு வளர்ந்து வாரிசுலாம் போச்சு. புறா கூடு கட்டி அது கூட கலைச்சி அவங்களுக்கு குழந்தை இல்லாமலாம் போயிருக்கு. இதெல்லாம் நான் பார்த்துருக்குறேன்.
ஓ.
அதுவும் ஒரு பட்சிகள் பறவைகள் தானே. அதனால் அதுக்கு அதுக்கு எதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. இப்போ அது அதோட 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 கனெக்டு. அதான் சொன்னேன், ஒரு ஆடு வந்து செய்வனை எடுத்திருக்குல்ல ஒரு வீட்டில், இது நம்ம அனுபவத்தில் பார்க்குறோம்ல. ஒரு நாய் வந்து துர்தேவதையை விரட்டிடும், வீட்டுக்குள்ளே துர்தேவதை விரட்டி விட்டுரும், நம்ம கண்ணுக்கு தெரியாது. இது எல்லாம் நமக்கு பாதுகாப்புமா அதெல்லாமே.
அதுக்குன்னு கண்டிப்பா.
அதனால் அது தேவைப்படும் பட்சத்தில் அதை நம்ம பயன்படுத்திக்கிறது நல்லது.
அதான் வாஸ்துக்கும் உயிரினங்களுக்கும் எவ்வளோ பெரிய சம்பந்தம் இருக்குன்னு ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றி சார்.